அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அமாவாசை. இந்த வருடத்தினுடைய நிறைவு அமாவாசை, பங்குனி மாதத்திலே வருகின்ற அமாவாசை. ஒரு பெரிய வியப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அமாவாசை திங்கட்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை வர்ற அமாவாசைக்கும் திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசைக்கும் ஒரு பெரிய சிறப்பு உண்டு. காரணம் என்ன என்று சொன்னால், ஞாயிற்றுக்கிழமைக்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை. இந்த 2 நாட்களிலே வரக்கூடிய அமாவாசைக்கு மிக மிக சிறப்பு உண்டு. காரணம், இந்த அமாவாசை என்பது ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதியான சூரியனும் திங்கட்கிழமையினுடைய அதிபதியான சந்திரனும் இணைகின்ற நாள். அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னது சூரியனாகிய தந்தையும் சந்திரனாகிய தாயும். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும், மற்ற ஆண்டுகள் போல இந்த ஆண்டு அமாவாசை பங்குனி அமாவாசை கிடையாது. காரணம் என்ன என்று சொன்னால், சாதாரணமாக இப்போ போன வருஷம் நிலைமை வேற இல்லையா, அடுத்த 18 வருஷத்துக்கு இந்த நிலைமை வரப்போகிறது கிடையாது. ஆனால் இந்த பங்குனி மாதத்திலே இந்த ஆண்டு அந்த இடத்திலே பாம்பு என்று சொல்லப்படுகின்ற கிரகண தோஷத்தை ஏற்படுத்துகின்ற ராகு என்கிற நிழல் கிரகம் வீரியத்தோடு மீனராசியிலே இருக்க, மீனராசிக்குரிய குரு மேஷத்திலே இருந்து ரிஷபத்துக்கு மாறப்போகின்ற அந்த வேளை கிட்டத்தட்ட 30 டிகிரி அவர் கிராஸ் பண்ணிட்டார். அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஆகையினாலே அடுத்து வருகின்ற நாட்கள் நமக்கு முன்னோர்களுடைய ஆசையும் தெய்வத்தினுடைய ஆசையும் கட்டாயம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், தயவு செய்து அன்பர்களே, இன்றைய அமாவாசையிலே நீங்கள் உங்களுடைய முன்னோர்களை வணங்கி சிறப்பான ஆசியை பெறுங்கள். அது இந்த கிரக தோஷங்களிலிருந்து காப்பாற்றும். காரணம், எந்த இடத்திலே அமாவாசை நிகழ்கின்றதோ அதற்கு பக்கத்திலேயே ராகு இருக்கின்றார். எல்லா கிரகங்களும் முன்னாடி சனி கிரகமும் செவ்வாயும் இருக்கு. அதுல புதன் நீச்சமடைந்து விட்டார். நீச்ச புதனும் இந்த மீனராசியிலே இருக்கின்றார். ராகு அதுல இருக்கின்றார். முக்கியமான சுப கிரகங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே நசுக்குவது போல அந்த ராகு கிரகம் இருக்கக்கூடிய ஒரு காலம் என்பதனாலே நம்முடைய நாட்டிலே, நம்முடைய வீட்டிலே, குடும்பத்திலே எந்த விதமான விரும்பத்தகாத எதிர்பாராத நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க வேண்டும் என்று முன்னோர்களையும் இறைவனையும் பிரார்த்தனை செய்யக்கூடிய அற்புதமான நாள் இந்த பங்குனி அமாவாசை, அமாசோமம் என்று சொல்லக்கூடிய அந்த நாள். அன்னைக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? திங்கக்கிழமை என்ன? திங்கக்கிழமை அஸ்வமர பிரதட்சணம் பண்ணணும். ஏன்னா மரங்களுக்கு ராஜா, அது சகல தோஷங்களை. அதனால தான் நாக தோஷங்களெல்லாம் அங்கே நீங்கணுங்கிறதுக்காக தான் அந்த அரச மரத்தடியில் நம்ம நாகப்பிரதிஷ்டைகளெல்லாம் பண்ணுறோம். 108 சுற்று பிரதட்சணம். இந்த அஸ்வமர பிரதட்சணம் செய்தால் நமக்கு சத்சந்தான பாக்கியம் கிடைக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் அமாவாசை அன்னைக்கு இருக்குது. குருவினுடைய பூரண ஆசி இருக்குது. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம் அப்படியே போகுது அந்த அமாவாசையில். அன்னைக்கு அரச மரத்தை ஏன் பிரதட்சணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த அரச மரத்திலே 3 விதமான மும்மூர்த்திகளும் இருப்பதாக ஒரு ஐதீகம் அதில் இருக்குது. இந்த அமாவாசை ரொம்ப முக்கியம். ஆகையினாலே சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த திங்கட்கிழமை அமாவாசையிலே இந்த அஸ்வமரத்தை சுற்றி வர வேண்டும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம். தர்ப்பணம் என்னாலே என்ன அர்த்தம்? மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தருவதுன்னுட்டு அர்த்தம். இந்த தீர்த்தத்தினாலே அவர்களுடைய தாகத்தை தீர்க்கணும். ஒருவர் ரொம்ப தாகத்தோடு இருக்கிறாரு, ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு போய் தர்றோம், தீர்த்த உடனே அப்பா அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு புன்முறுவல் வரும். சந்தோஷமாக நல்லபடியாக எனக்கு தந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்னு சொல்வார் இல்லையா? ஒரு ஆசீர்வாதம் தருவார் இல்லையா? அந்த ஆசீர்வாதம் தரக்கூடிய அற்புதமான நாள். அதை ஏன் இழக்கணும்? பெரிய விஷயம் பாருங்கள். நீங்கள் அன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் செலவு பண்ணி நீங்கள் பாலாபிஷேகம் பண்ணணும், பன்னீர் அபிஷேகம் பண்ணணும், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய தீர்த்தம் ஒரு டம்ளரில் எடுத்துக்க சொல்கிறாங்க. ஒரு 5 ரூபாய்க்கு எள்ளு எடுத்துக்க சொல்கிறாங்க. இந்த எள்ளை வைத்து நிறைய தீர்த்தத்தை வச்சு என்னுடைய முன்னோர்களுடைய தாகமும் பசியும் தீரட்டும் அப்படின்னுட்டு சொல்லி பண்ணுறது தானே தர்ப்பணம். இந்த தர்ப்பணம் என்கிற நிகழ்வில் இருக்கக்கூடிய அந்த அபிமானத்தையும் அன்பையும் நம்முடைய பக்தியையும் முன்னோர்களுக்கு தரக்கூடிய அந்த மரியாதையும் தான் இதில் முக்கியம் இல்லையா? அதே மாதிரி இந்த சோமவாரம்ங்கிறதால இந்த அஸ்வமர பிரதட்சணம், அதுக்கு பிம்பல மரம்னுட்டு பேர். அமாவாசை தர்ப்பணம் அந்த குளத்தங்கரையிலையோ இல்லை ஆத்தங்கரையிலையோ தந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த அரச மரத்தை சுற்றிட்டு வீட்டுக்கு வந்து விரதத்தை முடிச்சுக்கலாம். இது ஒரு முறை இருக்குது. மாலையிலே விளக்கேற்றி வைத்து ஒரு அற்புதமான அபிராமி அந்தாதி இருக்கு. அந்த அபிராமி அந்தாதி மிக மிக அற்புதமான இந்த அபிராமி அந்தாதியை மனம் உருகி கண்களிலே கண்ணீர் வருவது போல அப்படியே உருகி மெழுகு போல உருகி பிரார்த்தனை செய்யலாம். அந்த பாடல் வருது பாருங்க. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி, சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி, நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி, கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. சுந்தரி எந்தை துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தரி, சிந்துர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி, நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் சுந்தரி, கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. அந்த அதாவது மகிஷாசுரன் தலைமையில ஆண்ட அந்த எல்லா பாவங்களையும் அழுத்தி நசுக்கி இந்த உலகத்துக்கு பாவத்திலே இருந்து விடுதலை கொடுத்த அந்த அற்புதமான சுந்தரையினுடைய திருப்பாதங்கள் என் கண்ணிலும் கருத்திலும் நிலை பெற்று நிற்கின்றன. அவனை அழுத்திய அதே கடினமான திருவடிகள் எனக்கு எப்படி தெரியுமா இருக்கிறது? பூ போல இருக்கிறது. அதனால மலர்த்தாள், மலர்த்தாள், கைமலர், அந்த திருவடியும் மலர். அவர் யாருன்னா எந்த துணைவி என் பாசத்தொடரையெல்லாம் வந்தெறி. எல்லா விதம் இந்த பற்றுகள் இருக்கிற வரைக்கும் துன்பம் இருக்கும், எல்லாத்தையும் தொலைச்சு கட்டிட்டாளாம். தொலைச்சு கட்டிட்டு எனக்கு மிகப்பெரிய ஆன்ம விடுதலையை தந்த அந்த அற்புதமான அபிராமி வல்லியை அன்னைக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு வணங்குறதுங்கிறது நமக்கு தெய்வ பலத்தை தருவது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ராகு தோஷம்ங்கிறது இந்த அமாவாசை பங்குனி அமாவாசையில் கொஞ்சம் வீரியமாகவே செயல்படும். குடும்பத்தில் வயதானவர்கள் இருந்தால் அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் நொடிகள் வருவதற்கும், மனம் சற்று அப்படி இப்படி என சஞ்சலமாக இருப்பதற்கும், ஏற்கனவே இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இந்த அமாவாசையிலே அந்த கிரக தோஷத்தையும் காலதோஷத்தையும் போக்குவதற்கு காலதோஷத்தையெல்லாம் நசுக்கக்கூடிய சர்வ சக்தி படைத்த அந்த அம்பிகையின் திருவடியை சரணடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பாடலை அன்று மாலை அடியேன் உங்களுக்கெல்லாம் சொல்ல சொல்லியிருக்கிறேன். அந்த பாடலை சொல்லி நீங்கள் இந்த அமாவாசை விரதத்தை மிகச் செழுமையாக செய்யுங்கள், சீர் பலனெல்லாம் அடையுங்கள்.